நாங்கள் எங்களுடைய இருப்பு சார்ந்து எங்களுடைய வாழ்வியல் நடைமுறை சார்ந்து நாங்கள் சிந்திக்கின்ற வகையிலே இன்றைக்கு ஒரு பட்டிமன்றத்திலே சமகால வாழ்வியல் நடைமுறை சார்ந்த தலைப்பை நாங்கள் இன்றைக்கு இந்த பொழுதிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இன்றைய இந்த சூழலிலே தமிழருடைய கலை இலக்கிய பண்பாடு சார்ந்த நடைமுறைகள் இன்றைக்கு வளருகிறதா அல்லது தளர்ந்து செல்லுகிறதா என்ற அடிப்படையிலே சமகால வாழ்வியல் சார்ந்த விடயத்தை நாங்கள் சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். நாங்கள் எல்லாம் தமிழர்கள், சைவ தமிழ் மக்கள் என்று சொல்வதையிட்டு நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும். ஆறுமுக நாவலர் சொல்லுகின்றார், யாழ்ப்பாண கலாச்சாரம் கந்தபுராண கலாச்சாரம் என்று போற்றுகிற உயர் வாழ்வியல் நெறியை கொண்டவர்களாக நாங்கள் விளங்குகிறோம். கல்தோன்றி மண் தோன்றா காலத்திலே தோன்றிய மூத்த குடிகள் என்று நாங்கள் போற்றுகிற எங்களுடைய தமிழர்கள் கலை சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து, சமயம் சார்ந்து, பண்பாட்டு விழுமியங்கள் சார்ந்து, வீரம் சார்ந்து, காதல் சார்ந்த அக வாழ்வியல், குடும்ப வாழ்வியல் சார்ந்து ஒரு உயர்ந்த சிந்தனை நெறியிலே உயர்வாக வாழ்ந்த இனமாக நாங்கள் தமிழர்களாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த தமிழர்களுடைய கலை இலக்கியம் பண்பாடு சார்ந்த நடைமுறைகள் இன்றைக்கு கால ஓட்டத்துக்கேற்ப எப்படி இருக்கிறது, நாங்கள் எந்த நிலையிலே இருக்கிறோம் என்று எங்களை சிந்திப்பதும் அது சார்ந்த ஒரு தேடலுமாக இன்றைய இந்த நிகழ்வு அமைய இருக்கிறது. உண்மையிலே ஒரு அருமையான பொழுது, ஒரு இரவு பொழுது. ஐயனார் பெருமானுடைய திருவருள் கைங்கரியத்தோடு இந்த மண்ணிலே நாங்கள் கூடியிருக்கிறோம். எம்பெருமான் புது ஆலயத்திலே புது பொலிவு கண்டு திரு அருளாட்சியை பொழிய இருக்கின்ற இந்த அற்புதமான வேளையிலே நாங்கள் எங்களுடைய தமிழருடைய வாழ்வியல் சார்ந்து சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழர்கள் சுமார் எழுபது மில்லியன் வரையிலான தமிழர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் பிறந்திருக்கிறார். எங்களுடைய நாடு கடந்து புலம்பெயர் தேசங்கள் சார்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழன் இல்லாத நாடு என்று சொல்லுகிற அளவில் இன்றைக்கு தமிழன் அனைத்து இடங்களிலும் பிறந்திருக்கிறான். எங்களுடைய இலக்கியங்கள் சார்ந்த விடயங்கள், வாழ்வியல் வரலாறுகள் எல்லாம் ஏட்டுச்சுவடியில் தொடங்கி இன்றைக்கு இணையம் வரை எங்களுடைய அனைத்து விடயங்களும் பரவியிருக்கிறது. இந்த வாழ்வியல் பாரம்பரிய மரபுகளிலிருந்து இன்றைக்கு நாங்கள் நவீனம் சார்ந்த நவீன வாழ்வியலோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
எங்களுடைய சமயம் சார்ந்த நடைமுறைகள், பண்பாட்டு விழுமியங்களை இன்றைக்கு நாங்கள் எப்படி தொடர்ந்து பேணி வருகிறோம்? அந்த பண்பாட்டு நடைமுறைகளை பேணுவதிலே இன்றைக்கு இளைஞர்கள் எத்தகைய பங்கு வகிக்கிறார்கள்? இன்றைய இந்த கால மாற்ற சூழலிலே நாங்கள் எத்தகைய போக்குகளுக்குள்ளே அகப்பட்டிருக்கிறோம் என்றது சார்ந்த ஒரு சிந்திக்கின்ற விடயமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழருடைய வாழ்வியல் என்பது அகம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்வியலை கொண்டிருக்கிறது. அகம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்வியலே நாங்கள் வீர வாழ்வியலோடு வாழ்ந்திருக்கிறோம். இமயம் வரை கொடிநாட்டி ஆண்ட தமிழர் பரம்பரையாக எங்களுடைய பரம்பரை இருக்கிறது. எங்களுடைய பரம்பரையிலே நாங்கள் கல்வியிலே, சமயத்திலே, கலைகளிலே, கலாச்சாரங்களிலே, பண்பாட்டு விழுமியங்களிலே நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். இலக்கிய புலம் சார்ந்து உயர்ந்திருக்கிறோம். சமய நடைமுறைகளிலே உயர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த கால மாற்றமும் கால போக்குகளுக்கு ஏற்ப அது எத்தகைய திசையிலே சென்று கொண்டிருக்கிறது என்று சார்ந்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனை அடிப்படையிலே எங்களுடைய தமிழர்களுடைய கலை, இலக்கியம், பண்பாடு சார்ந்த விடயங்கள் இன்றைக்கு ஆரம்ப நடைமுறைகளை பேணி வளர்ந்து வருகிறதா அல்லது கால மாற்றத்துக்கு ஏற்ப தளர்ந்து செல்லுகிறதா அல்லது நாங்கள் தடம் மாறி திசை மாறி சென்று கொண்டிருக்கிறோமா என்று சிந்திக்கின்ற ஒரு அரங்காக நாங்கள் இந்த அரங்கை வடிவமைத்திருக்கிறோம். இந்த அரங்கிலே தமிழருடைய கலை, இலக்கிய, பண்பாடு சார்ந்த விடயங்கள் இன்றைக்கு வளர்ந்து செல்லுகிறது என்று இரண்டு பேர் தங்களுடைய வாதங்களை முன்வைப்பதற்காக இந்த அரங்கிலே கூடியிருக்கிறார். அதே போல எங்களுடைய தமிழருடைய கலை, இலக்கியம், பண்பாடு சார்ந்த விடயங்கள் இன்றைக்கு வளரவில்லை, அது தளர்ந்து செல்லுகிறது, நாங்கள் தடம் மாறி திசை மாறி சென்று கொண்டிருக்கிறோம் என்ற பார்வையாக இங்கே இருவர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க இருக்கிறார். இருவருடைய கருத்துக்களின் அடி